Hai Friends, பாருங்கள் இந்த ஒரு டபுள் டிலைட் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. ஸோ கார்டனில் ரோசஸ் நிறைய பூ பூத்துருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி மல்லிகைப்பூ பற்றி பார்க்கலாம். பார்த்துட்டு நாளைக்கு ரோசஸை பற்றி பார்க்கலாம். ரோசஸை பற்றி நிறைய கேள்வி இருக்குது. சிண்டரில் எப்படி பாட் பண்ணணும்னு ஃபுல் வீடியோ கூட கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஈவன் சாயில் மீடியாவில் புதுசாக பிகினர்ஸ் வளர்க்குறவங்க ஆர்கானிக்காக எப்படி வளர்க்கணும்னு கேட்குறீங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து ஒரு சாயில் மீடியாவை எப்படி பாட் பண்ணலாங்கிறத கூட நான் ஒரு வீடியோ போடுறேன்ப்பா. இப்போ நிறைய ஆன்லைன் ரோசஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து பா சா நர்சரியில் வாங்கி இப்போ பாட் பண்ணலை, நிறைய வந்து ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்கு வேணால் நர்சரியில் ஒரு செடி வாங்கிட்டு வந்து பிகினர்ஸ்க்கு எப்படி பாட் பண்ணணுங்கிறத ஒன்று காட்டுறேன். நான் ஆர்கானிக்காக எப்படி வளர்க்கலாங்கிறத ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன். ஸோ இன்றைக்கி மல்லிகைப்பூவை பற்றி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், என்கிட்ட இருக்கிற ஒரு மல்லிகைப்பூ ரீசெண்டாக ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி இதை ப்ரூன் பண்ணேன். ஸோ இப்போ நிறைய மொட்டு விட்டுருக்கு. ஸோ மல்லிகைப்பூவை பொறுத்த வரைக்கும் நிறைய வெயில் வேணும்ப்பா. வெயில் காலத்தில் பூ பெருசு பெருசாக வரும், நல்லா வெயில் வேணும். ஸோ நமக்கு எப்பயுமே இந்த சித்திரை மாதத்துல தான் பூ கிடைக்கும் மல்லிகைப்பூ. ஸோ இப்போ அந்த மழை காலத்துலலாம் ரோஸுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. மல்லிகைப்பூ வந்து மழை காலத்தில் அந்த அளவுக்கு வராது. இருந்தாலும் பூ பூத்துருக்கு. இருந்தாலும் சைஸ் எல்லாம் பெருசாக ஆகணும்னா நல்லா வெயில் வேணும். மழை ரொம்ப இருந்தால் பூ அழுகி போயிடும் உங்களுக்கு. ஸோ இந்த செடியை எப்பயுமே ப்ரூனிங் பண்ணணும். ப்ரூன் பண்ணால் தான் இந்த மாதிரி ஒரு க்ரோத் இருக்கும். நிறைய பேர் ப்ரூன் பண்ண மாட்டீங்க, அப்படியே விட்டுட்டிங்கன்னா வளரவே வளராது, பூவும் பூக்காது, நீளமாக வளர்ந்துட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு செடியை நீங்கள் நர்சரியில் வாங்கிட்டு வந்து எப்படி நடணுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஐம்பது அறுபது ரூபாய்க்குள்ள ஒரு சின்னதாக செடி கிடைக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கணும், நல்லா சாயில் வந்து லூஸாக இருக்கணும். இப்போ நான் வந்து உமியில் வளர்க்குறேன். ஸோ எனக்கு வேர் போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ உமி மக்க வச்சு உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க உங்கள் சாயிலோடு சேர்த்து. உமி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் செம்மண்ணை ஒரு நாற்பது பர்சன்ட் இல்லைன்னா இருபது பர்சன்ட் நீங்கள் ம மணல் யூஸ் பண்ணிக்கிறலாம் லூஸ் ஆகிறதுக்கு. ஒரு இருபது பர்சன்ட் கொக்கோ பிட்டு, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, போன் மீல் அதெல்லாம் கொடுத்து நீங்கள் பாட் பண்ணலாம் உங்கள் செடியை. நல்ல ஒரு மண் தொட்டி அந்த மாதிரி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஏரேஷனுக்கு, நல்லா காற்று போகிறதுக்கு. ஸோ மண் தொட்டி இல்லைன்னா பிளாஸ்டிக் தொட்டிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஒரு செடி வளர்க்கணுன்னா வேர் நல்லா போகணும்ப்பா. அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி சும்மா எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன் நான் மண் தொட்டி. இந்த மாதிரி மண் தொட்டி உங்களுக்கு நர்சரியில் கிடச்சிச்சின்னா நீங்கள் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும்னா வாங்கிக்கோங்க. இதில் ஒரு ஹோல் அவனே கொடுத்துருப்பான். சைடெல்லாம் நம்ம ஹோல் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. அது ஏரேஷன். அந்த சின்ன செடியை அழகாக இதில் வச்சு நீங்கள் அந்த பாட்டிங் மிக்ஸை வச்சிடலாம். ஸோ ஆல்ரெடி பாட்டிங் மிக்ஸில் நீங்கள் எல்லாமே கலந்துருவீங்க. கலந்ததுக்கப்புறம் உரம் நீங்கள் இப்போதைக்கு கொடுக்க தேவையில்லை. சரி, நல்லா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து அடுத்த உரம் நீங்கள் கொடுத்துக்கலாம் செடிக்கு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி லூஸாக இருக்கணும் உங்களுக்கு.
பாட்டிங் மிக்ஸை எப்பயுமே இந்த மாதிரி லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செடி வளர்க்குறதுக்கு. ரொம்ப டைட்டாக இருந்தால் வேர் ஈஸியாக போகாது, உங்களுக்கு அப்படியே நிற்கும். எல்லா செடிகளுக்கும் அதுதான்ப்பா, எப்பயுமே கொஞ்சம் லூஸாக நம்ம வச்சுக்கிறணும். ஸோ இந்த மாதிரி செடியை வாங்கிட்டு வந்து நீங்கள் பாட்டிங் மிக்ஸில் செடி வச்சதுக்கப்புறம் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து செடிக்கு வந்து போன் மீல் கொடுக்கலாம், நல்லா பூ பூக்கிறதுக்கு. ஸோ போன் மீல் கண்டிப்பாக உங்கள் கைவசம் வச்சுக்கோங்க. நீங்கள் ரோசஸ்க்கும் சரி, நீங்கள் வந்து பூ பூக்கிற எல்லா செடிகளுக்கும் போன் மீல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்ப்பா. அதில் கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, உங்களுக்கு நல்லா பூ பூக்கிறதுக்கு பொட்டாசியம் இருக்குது, எல்லாமே கலந்தது தான் போன் மீல். ஸோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிடலாம். ஸோ இப்படி தான் இருக்கும் போன் மீல். சில பேருக்கு வந்து நல்லா தூளாக இருக்கும், அதாவது பவுடர் ஃபார்மில் கூட கிடைக்கிது. ஸோ இந்த கம்பெனி ஸ்டேன்ஸ் கம்பெனி நான் வச்சுருக்கேன், இந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன செடிக்கு மாதத்துக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும் உங்களுக்கு நல்லா பூ பூக்கிறதுக்கு. பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் கொடுத்துக்கிடலாம். ஸோ நீங்கள் பாட் பண்ணி வச்சதுக்கப்புறம் அடுத்த மாதம் தான் கொடுக்கணும். ஸோ போன் மீல் இந்த மாதம் கொடுத்தீங்கன்னா அது மெதுவாக ஸ்லோ ரிலீஸிங் தான் நீங்கள் உங்களுக்கு செடி எடுத்துக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி ஒரு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ரோசஸ்க்கு, நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதில் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. கம்போஸ்ட்டு, வேப்பம் புண்ணாக்கு இருக்குது, போன் மீல் இருக்குது, ஹார்ன் மீல் இருக்குது, எல்லாமே கலந்து ஒரு எப்சம் சால்ட் கூட இருக்குது. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் ரெண்டு ஸ்பூன் செடிக்கு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் டக்குன்னு கொடுக்குறதுக்கு. தனித்தனியாக கொடுக்க தேவையில்லை. இது எல்லாமே இல்லை கடைகளில் இந்த மாதிரி மிக்ஸ்டாகவே கிடைக்கிது உங்களுக்கு, அவங்களே எல்லாம் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா செடி நல்லா வளரும், நல்லா பூ பூக்கும்பா. ஸோ எப்சம் சால்ட் ரொம்ப முக்கியம் செடிக்கு. பத்து நாளைக்கு once half gram one litre வாட்டரில் கண்டிப்பாக உங்கள் செடிக்கு கொடுத்து பாருங்கள், ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மேக்னீஷியம் சல்ஃபேட்டு அந்த குளோரோஃபில் உருவாகிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு செடிகளுக்கு. பூ பூக்கிற செடியோ சரி, எந்த செடியாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும் செடி உங்களுக்கு, எந்த கிளைமேட்லேயும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ மேக்னீஷியம் சல்ஃபேட் அதாவது எப்சம் சால்ட்டை கொடுத்தீங்கன்னா இலை இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு, நல்லா உங்களுக்கு தலை தலைன்னு இருக்கும், நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ரோஸ் பிளான்ட்ஸ்க்கும் நான் சொல்கிறேன், ஷெட்யூலில் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை டென் டேஸ் ஒன்ஸாவது எப்சம் சால்ட் உங்கள் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுங்கள், நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ ப்ரூனிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்ப்பா. செடியை ப்ரூன் பண்ணாமல் அப்படியே விட்டிங்கன்னா பூவே பூக்காது. ரோசஸ்க்கும் அப்படித்தான், நீங்கள் இந்த பூச்செடிகளுக்கும் அப்படித்தான். இலை வந்து அந்த மாதிரி நீளமாக வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு சொல்கிறீங்க நிறைய பேர், குச்சி மாதிரி வளருது. ப்ரூனிங் கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டு. ஸோ எங்கெங்கே ப்ரூன் பண்ணுறீங்களோ அங்கங்கே பூ கண்டிப்பாக பூ பூக்கும். பாருங்கள், இந்த இடத்துல நான் ப்ரூன் பண்ணேன், அந்த இடத்துல பூ பூத்துருக்கு. ஸோ நீங்கள் கவாத்து ரொம்ப முக்கியம். உங்கள் செடியை வந்து பூ பூத்து முடித்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக மொட்டையாக வெட்டிடணும், இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். திருப்பி ஃபஸ்ட்லேருந்து அதை தழுத்து வரும் உங்கள் செடிக்கு. இந்த பாருங்கள், நீளமாக போகுது. இதை தான் காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, என் செடி நீளமாக வளர்ந்துக்கிட்டே போகுது, பூவே பூக்கலை, நிறைய இலை தான் இருக்குது அப்படிங்கிறாங்க.
இன்னொன்று காரணம், நிறைய உரம் வந்து கம்போஸ்ட், நைட்ரஜன் ரிச் கம்போஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இலை மட்டும்தான் வளரும், பூ பூக்காதுப்பா. நிறைய வந்து நீங்கள் இந்த தொழு உரம் இதெல்லாம் அளவுக்கு மீறி கொடுத்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற அந்த கம்போஸ்டெல்லாம் அளவுக்கு மீறி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இலை வரும், நல்லா இலை தள தளன்னு வரும், பூ பூக்காது. ஸோ நைட்ரஜனை குறைச்சிடணும். நீங்கள் கம்போஸ்ட்டை குறைச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வளர்ந்ததெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது, உங்களுக்கு அப்படியே விடக்கூடாது. செடி போய்க்கிட்டே இருக்கும், நீளமாக போய்க்கிட்டே இருக்கும். தண்ணியை குறைச்சி கொடுக்கணும் செடிக்கு. நீங்கள் தண்ணியை ரொம்ப கொடுக்கக்கூடாது. வெயில் ரொம்ப முக்கியம் செடிக்கு. ஃபுல் டே வெயிலில் இருந்தால் கூட இந்த இந்த செடி எதுவுமே செய்யாது. ஸோ இந்த மாதிரி பூச்சியெல்லாம் வரும், த்ரிப்ஸ் மாதிரி பூச்சி, ஆஃபிட்ஸ் மாதிரி பூச்சியெல்லாம் வரும் செடிக்கு. ரோசஸ் அளவுக்கு பாதிப்பு இருக்காது, ஆனாலும் இலையை சுருட்டும். ஸோ கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மீனமிலம் இல்லைன்னா உங்களுக்கு வேப்பம் இலை அந்த லிக்விடு ஏதோ ஒரு இன்செக்டிசைட் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் செடிக்கு. பண்ணிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நீம் ஆயில் நான் வச்சுருக்கேன். ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு நீங்கள் வந்து இதை கொஞ்சோண்டு சோப் ஆயிலோட மிக்ஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் பேபி ஷே பேபி ஷாம்புவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அந்த பூச்சியெல்லாம் போயிடும், ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் செடி வந்து நல்லா வளரும்ப்பா. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பஞ்சகவ்யா இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம் உங்கள் செடிக்கு. ஸோ பஞ்சகாவியா என்ன செய்யும்னா அந்த இலை வளரும். ஃபஸ்ட்டு நல்லா நைட்ரஜன் சத்து இருக்குது பஞ்சகாவியில், பூச்சியும் உங்களுக்கு போயிடும். ஸோ உங்கள் பஞ்சகாவியா கைவசம் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை. இருந்துச்சுன்னா செடி ஃபுல்லாகவே நனைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரூன் பண்ணி முடித்து கொஞ்சம் நாள் கழித்து அந்த தளிரெல்லாம் வந்ததுக்கப்புறம் பஞ்சகாவியா யூஸ் பண்ணலாம், நைட்ரஜன் சத்து. அதுக்கப்புறம் நீங்கள் மீனமிலம் யூஸ் பண்ணலாம். அந்த பூ பூக்கிற ஸ்டேஜு அந்த டைமில் வந்து ஒரு டூ வீக்ஸ் கழித்து நீங்கள் மீனமிலம் இருந்து யூஸ் பண்ணிங்கன்னா பூ நல்லா பெருசாக வரும். நிறைய இதில் நிறைய சத்து இருக்குது, இது மைக்ரோ நியூட்ரியன்ட்டு. ஸோ மீனமிலம் நாங்கள் வந்து வெஜிடேரியன் மீனெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா மைக்ரோ செவன் மைக்ரோ நியூட்ரியன்ட் உங்கள்கிட்ட எது இருக்கோ உங்கள்கிட்ட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மீன் அமிலம் வந்து ரொம்ப சீப்பு, வீட்டிலே நீங்கள் செய்யலாம். நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம் செடிக்கு. நல்லா ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செடி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ ஜஸ்ட்டு உரம் எப்படி கொடுக்கணுங்கிறத இன்றைக்கி காட்டுறேன். உங்கள்கிட்ட மிக்ஸ்டு உரம் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கம்போஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் என்ன கம்போஸ்ட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு மாட்டுத்தோல் உரம் இல்லைன்னா ஆட்டுத்தோல் உரம் இல்லைன்னா க வெர்மி கம்போஸ்ட்டு மண்புழு உரம் இருந்தாலும் அதோட நீங்கள் கொஞ்சம் போன் மீலை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பிஹெச்சை பற்றி சொல்லிடுறேன். ரோசஸ் மாதிரி இந்த இதுக்கும் பிஹெச் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. பிஹெச் வந்து இதுக்கும் வந்து லைட்டாக அசிடிக் வேணும். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் தான் இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி நல்லா பூக்கும். ஸோ பிஹெச்சை மெயின்டைன் பண்ணணும்னா படிகாரம் உங்ககிட்ட இருந்துச்சு, இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு சின்ன பீஸாக நீங்கள் அந்த தொட்டியில் புதைச்சி வச்சுட்டிங்கன்னா தண்ணி எப்பப்போ நீங்கள் ஊற்றுறீங்களோ அப்போ எல்லாமே வந்து அது வந்து அது எடுத்துக்கிறோம். உங்களுக்கு பிஹெச் பேலன்ஸ் ஆகும். உங்களுக்கு சின்ன பீஸ் கொடுத்தா போதும். பாருங்கள், இவ்வளோண்டு ஏதோ போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். இது தண்ணி ஊற்ற ஊற்ற உங்களுக்கு அது கரைஞ்சி கரைஞ்சி உங்களுக்கு அந்த பிஹெச் மெயின்டைன் ஆகும். பிஹெச் கூட அப் அண்ட் டவுன் ஆயிடுச்சுன்னா செடி பூ பூக்காதுப்பா. ஸோ நீங்கள் படிகாரம் யூஸ் பண்ணலாம். படிகாரம் என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யலான்னா நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த செடியிலே நான் புதைச்சி வச்சிடுறேன். உள்ளே இப்படி மாதிரி மண்ணுக்குள்ளே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றும் போது அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த பிஹெச் மெயின்டைன் ஆகும். இது வந்து அசிட்டிக் உங்களுக்கு வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ படிகாரம் உங்கள்கிட்ட இல்லைன்னா வினிகர் யூஸ் பண்ணுங்கள். Two point five M L one litre வாட்டரில் மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா கூட போதும். உங்களுக்கு ரொம்ப அடிக்கடி ரோசஸ் மாதிரி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தாலும் போதும். ஸோ வினிகரும் இல்லை அப்படின்னா எலுமிச்சம்பழம் பழைய தோல் ஏதாச்சும் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா மந்த்லி ஒன்ஸு நல்லா ஒரு அஞ்சாறு தோல் நம்ம கசக்கி முடித்த பேலன்ஸ் தோலை தண்ணியில் நல்லா கரைச்சி டைல்யூட் பண்ணிவிட்டு மந்த்லி ஒன்ஸ் செடிக்கு ஊற்றி விடுங்க. பிஹெச் மெயின்டைன் ஆகும். ஸோ இந்த மூணில் ஏதாச்சும் ஒன்று செய்யணும், மூணும் செய்யக்கூடாதுப்பா. ஏதாச்சும் ஒன்று ஆப்ஷனல் தான் சொல்லியிருக்கேன். படிகாரம் இருந்தால் படிகாரம், இல்லை வினிகர் இருந்தால் வினிகர், இல்லைன்னா எலுமிச்சம்பழம். ஸோ அப்போ தான் இந்த உரமெல்லாம் செடி எடுத்துக்கிறோம். நீங்கள் பிஹெச் வந்து கொஞ்சம் மேலே போயிடுச்சு கீழே போயிடுச்சுன்னா செடி வந்து எடுத்துக்காது சாப்பாடை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கம்போஸ்ட்டை நீங்கள் கைவசம் என்ன வச்சுருந்தாலும் அதோட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் யூஸ் பண்ணுங்கள். பூச்சி ஏதாவது வேரில் பூச்சி ஏதாவது தாக்காமல் இருக்கிறதுக்கு வேப்பம் புண்ணாக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது அந்த பெரிய செடிக்கு காட்டுறேன். சின்ன செடிக்குன்னா இன்னும் கம்மியாக ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போன் மீல். ஸோ இந்த மூணும் கலந்து மாதத்துக்கு ஒரு தடவை செடிக்கு கொடுத்தா போதும். ஆட்டோமேட்டிக்காக பூ நல்லா பூ பூக்கும்பா. நீங்கள் ப்ரூன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் செடிக்கு. இந்த ஒரு உரமே போதும். ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். மல்லிகைப்பூலாம் ரோஸ் அளவுக்கு கேரிங் கிடையாது, ஈஸியாக வளர்ந்துரும். இந்த மாதிரி ப்ரூன் பண்ணும்போது அந்த குச்சியில் கூட நீங்கள் தாராளமாக புதுசு புதுசாக செடியை உருவாக்கலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு மல்லிகைப்பூ செடியிலேருந்து நிறைய செடி உருவாக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன் என் செடியை. செடி நல்லா வளருது. ஸோ கார்டனில் இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடியெல்லாம் இருந்துச்சுன்னா இது வந்து இந்த முல்லைப்பூ செடிக்கும் இதே மெயின்டெனன்ஸ் தான். எல்லா பூச்செடிகளுக்கும் இதே மெயின்டெனன்ஸ். இப்படி மெயின்டைன் பண்ணி வந்தீங்கன்னா நல்லா பூ பூக்கும். ஸோ நான் முல்லைப்பூ செடி கூட வச்சுருக்கேன். ஸோ அதுக்கும் இதே மெயின்டெனன்ஸ் தான் பண்ணுறேன். ஸோ நான் அரிசி உமியில் வச்சுருக்கனால அந்த அரிசி உமி மக்க மக்க ஆட்டோமேட்டிக்காக அது ஆடட் அட்வான்டேஜ் எனக்கு. அது சத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் செடி, செடி மெயின்டைன் ஆகும். ஸோ மல்லிகைப்பூ இன்னும் வெயில் நிறையா வந்துச்சுன்னா நல்லா பூ பூக்கும். ஸோ இப்போ மழை தொடர்ந்து பெய்கிறனால பூ கூட கொஞ்சம் குறைஞ்சிருச்சு உங்களுக்கு. ஸோ வெயில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்ப்பா மல்லிகைப்பூக்கு. ஸோ இப்படி கேர் பண்ணுங்கள் உங்கள் செடியை, ஆட்டோமேட்டிக்காக பூ பூக்கும். கண்டிப்பாக ப்ரூன் பண்ணுங்கள். அந்த நீள நீளமாக வரது எல்லாத்தையுமே ப்ரூன் பண்ணி விடுங்க. இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கனமான ஸ்டிக்கில் ப்ரூன் பண்ணி நல்லா ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா பூ பூக்கும்.
வாழைப்பழ தொளி இருந்தால் கூட அதை காய வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் நிறைய பொட்டாசியம் சத்து இருக்குது, பூ பூக்கும். வேஸ்ட்டு டீ தூள் இருந்தாலும் காய வச்சு கொடுக்கணும், அப்படியே பச்சையாக கொடுத்துடக்கூடாது. இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூ பூக்கும்பா. ப்ரூனிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாருங்கள் எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குன்னு. Thank you friends.